சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது விருப்பாட்சி தேவர். ஈசன் சிவபெருமானின் திருவருள்படி அவரது ஆணையை ஏற்று மல்லிகார்ஜுனத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு குகை நமச்சிவாயர் வந்தபோது அவருடன் வந்தவர்களுள் விருப்பாட்சி தேவரும் ஒருவர். திருவண்ணாமலைக்கு வரும் வழியில் பூவிருந்தவல்லியில் தம் குருவான குகை நமச்சிவாயரின் கட்டளையை ஏற்று பழுக்க காய்ச்சிய இரும்பு துண்டுகளை கையில் ஏந்தி சிவனே இறைவன் என்று நிலைநாட்டியவர். அண்ணாமலையிலேயே தங்கியிருந்து குருவுக்கு தொண்டு செய்து வந்த மகான். இவரது சமாதி திருவண்ணாமலை மீது தம் குரு குகை நமச்சிவாயர் சமாதி குகைக்கு சற்று மேலே உள்ள குகையில் உள்ளது. இங்கே இருப்பது விபூதி லிங்கம். இந்த சமாதி குகை விருப்பாட்சி தேவர் குகை என்று அழைக்கப்படுகிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.